அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. இந்த வீடியோவில் நம்ம 20,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பியூர் கேமிங் மொபைலும் பார்க்க போகிறோம், அதே சமயம் கேமிங்க்கும் பெஸ்ட்டாக இருக்க மாதிரி கேமராக்கும் பெஸ்ட்டாக இருக்க மாதிரியான மொபைலையும் பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்ரவுண்டிங் மொபைல்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எந்த விதமான மொபைல் வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா, அப்படின்னா மட்டும் நான் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான மொபைல் எந்தெந்த மாதிரியான மொபைல்னு பார்த்துட்டு அந்த மொபைலை நீங்கள் வாங்கிக்கலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு 30 செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 5 முதல் 20 பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் iQOO Z9s தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches Full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டும் இருக்குது. 1800 nits peak brightness கொடுத்துருக்காங்க. 2160 Hz PWM டிம்மிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நைட்டில் அந்த மாதிரி ஃப்ளிக்கரிங் இஷ்யூஸ்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பர் ப்ரீமியமான டிஸ்பிளேவை ஐக்கூன்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், 15,000 செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய CMF phone ஒன்லேயே இந்த ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் இதை நெகட்டிவாக சொல்லலை, பட் இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். 6,90,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருந்தது. LPDDR4X RAM டைப்பும் UFS 2.2 storage டைப்பும் தான் கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 8 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க மக்களே. And 5500 mAh battery, 44 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டை அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரும்பொழுது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தான். 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமராவில் நமக்கு OIS கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSன்றது shoot பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸை தவிர்த்து மற்றபடி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே கொடுக்கல. அது ஒரு மிகப்பெரிய negative. At least 3.5 mm audio jack or SD card support கொடுத்துருந்துருக்கலாம், but கொடுக்கல. 8 GB 128 GB வேரியண்ட்டை 20,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லும்போது பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஏன்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல்ஸ்ன்றது இருக்குது, அதற்காக தான் சொல்கிறேன். அண்ட் வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அது ஒரு நெகட்டிவாக தான் நான் பார்க்குறேன். மற்றபடி பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா iQOO Z9s ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். But before purchasing please check full review video, recent full review video.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. அண்ட் 2000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது. LPDDR4X RAM டைப்பும் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ். 10 5G pant support இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க. 7,20,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். 5000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சாலிடாக தெரியுது. கேமராஸ்னு வரும்பொழுது 50+200 dual camera setup தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கலனாலும் 4K video support at least கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. 16 mega pixel selfie camera setup இருக்குது. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது hybrid SD slot, 3.5 mm audio jack, stereo speakers மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 17,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம். டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல. வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐக்கூவோட ஐக்கூ Z9 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் 120 ஹெர்ட்ஸ் இருக்குது. And 240 hertz touch sampling rate இருக்குது. 1800 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7200 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 7,10,000 சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது. 7 5G pant support கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் 2 இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 இயர் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 5000 mAh battery and 44 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging above ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரும்போது 50+200 dual camera setup தான். 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல.
அண்டு இருக்கிற ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை, ஒரு சூப்பரான அவுட்புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது dual stereo speakers, hybrid SD slot தந்திருக்காங்க. But 3.5 mm audio jack இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 8 GB 128 GB ரெண்டு 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ, வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள். அந்த ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னை விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க.
கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் நத்திங் ஃபோன் 2A தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches full HD plus AMOLED display இருக்குது. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 1300 nits peak brightness இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. 50+50 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. பிரைமரி கேமராவில் நமக்கு ஓஐஎஸோட கொடுத்துருக்காங்க. அண்ட் 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அண்டு மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7200 Pro என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்டு 5G பேண்ட்ஸ்னு பார்க்கும்பொழுது 13 5G band support கொடுத்துருக்காங்க. 6,80,000 கிட்டத்தட்ட அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றதை வாங்கியிருந்தது. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாம். 5000 mAh battery, 45 watt fast charging support இருக்குது. பட் நத்திங் பாக்ஸில் சார்ஜர் நத்திங். கிளிஃப் லைட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் இங்கே இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை லான்ச் பண்ணும்போது 24,000 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு 22,000 20,000 பக்கம் ஆஃபர் டைம்லலாம் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீசன்ட் ப்ரைஸிங், எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது நத்திங்கோட டிசைன், நத்திங்கோட யூஐ சொல்லலாம். அண்ட் மற்றபடி இதனோட கேமராஸை நம்ம பாசிட்டிவ்ஸாக சொல்லலாம். டிஸ்பிளேவுமே நல்லா தான் இருந்தது. பர்ஃபார்மன்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. கேமர், ஹெவி கேமருக்கு மட்டும் இது கொஞ்சம் சூட் ஆகாது. மற்றபடி கேஷுவல் யூசர்ஸ்க்கு சூப்பரான தாறுமாறான பர்ஃபார்மன்ஸே நமக்கு கிடச்சிரும். அண்ட் பேட்டரியுமே ஒரு பாசிட்டிவாக சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், பாக்ஸில் சார்ஜர் தரலை. ஸோ அது ஒரு நெகட்டிவாக இருக்குது. இங்கே பாக்ஸில் சார்ஜர் தரலை அப்படின்றது பெரிய விஷயமா பேசப்படுது. பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துருக்கோம். ஆக்சுவலாக சார்ஜர் கொடுத்துருந்தாங்கன்னா 25,000க்கும் மேலே போயிருக்கும். பட் அந்த லிஸ்ட்டில் இதை சேர்த்துருப்போமான்றது டவுட் தான். ஸோ இந்த மாதிரியான டாக்டிக்ஸை இந்த மாதிரி பிராண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா பின் பண்ணி வைக்கிறேன். ஓகே நண்பா, அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேவா? உங்களுக்கு பட்ஜெட் ஓகேவா? இல்லை ஆல்ரெடி சார்ஜர் இருக்கா? இல்லை சார்ஜர்லாம் வாங்க முடியாது அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம் நண்பா.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் OnePlus Nord CE4 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் டிஸ்பிளே தான். And 120 hertz refresh rate இருக்குது. 1100 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளேன்னு நம்ம சொல்லலாம். 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமரா நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இது சோனியோட சென்சார் கைஸ். சோனி LYT 600 என்ற ஒரு சூப்பரான சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 3 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க கைஸ். அண்ட் 8.5 லட்சம் பக்கம் 102 ஸ்கோர்ஸ்ன்றது வந்தது. And 5500 mAh battery, 100 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே எக்ஸ்ட்ரா நிறையவே இருக்குது. Hybrid slot and dual stereo speakers தான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட 8 GB 128 GB வேரியண்ட்டை OnePlus launch பண்ணும்போது 25,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாகிட்டு தான் இருக்குது. அண்ட் அதனோட ப்ரைஸிங் எக்ஸாக்டான டீட்டெயில்ஸாக உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் கைஸ். அண்ட் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது எல்லாமே ப்ரோவாக தான் கைஸ் இருக்குது. Because display நல்லாயிருக்கு, கேமரா நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் பெட்டராக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போதைக்கு ட்ரெண்டில் நிறைய பேர் டெலஃபோட்டோ சென்சர் கொடுக்குறாங்க. ஸோ டெலஃபோட்டோ சென்சர் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக கூட இல்லை. அண்டு கொஞ்சம் பழைய மொபைல், ஸோ இது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லாம் ஓகே. OnePlus brand வேல்யூவோட சூப்பர் மொபைல் வேணும்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் 2020 நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். 2025 வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட 5 மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 5 மாதம் ரெவன்யூவில் 50% ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் வேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ 5 வருஷம் ஆக போது இன்னும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் வேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் 1 லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து 5 பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட 5th birthday அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.